வணக்கம் நண்பா, நான் உங்கள் KL perfect guesser.
வா நண்பா, நாளைக்கு நம்பர்ஸை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம இன்னைக்கு கொடுத்த நம்பர்லேருந்து ரிசல்ட் எப்படி போயிருக்கு அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம். நம்ம மெயினாக வந்து 032 அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்கோம். அதுலேருந்து தான் வந்து இன்றைக்கி வந்து ரிசல்ட் போயிருக்கு. 03ஓட பவர் பார்த்திங்க அப்படின்னா 58, அப்படியே 5 82 அப்படின்னு சொல்லிட்டு வரும். 03 பவர் பண்ணோம் அப்படின்னா இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா அப்படியே 5 28 அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சு நண்பா. வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி ரிசல்ட் பார்த்திங்க அப்படின்னா 5 28 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. நம்ம எப்போதும் போல் பார்த்திங்க அப்படின்னா ஏபியில் 52 இல்லை பிசியில் 28 இருக்கக்கூடிய நம்பர்ஸ்லேருந்து அதுக்கு கீழே என்ன நம்பர்ஸ் வந்திருக்கு, எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம வந்து நம்பர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். இன்றைக்கும் ஏற்கனவே பார்த்திங்க அப்படின்னா 5 28 ஒரு இடத்துல அடிச்சிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 12 அடித்து ஒரு நாள் கேப்பில் அந்த 5 28 இந்த இடத்துல பார்த்திங்கன்னா வந்திருக்கு. 3ஆம் தேதின்னு நினைக்கிறேன். கரெக்டாக பார்த்திங்கன்னா 3ஆம் தேதி 5 28 45 28 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல நமக்கு வந்து ரிசல்ட் வந்திருக்கு. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா ஒரு நாள் விட்டு அதே மாதிரி 12 வந்திருக்கு நமக்கு. இப்போ இந்த இடத்துலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த 939ங்கிற நம்பர்ஸ் எப்படி வந்திருக்குங்கிறத செக் பண்ணிவிட்டு அந்த மாதிரி அதே பேட்டர்னில் வந்து இங்கே வந்து ஒரு சில நம்பர்ஸ் எடுத்திருக்கோம். என்ன நம்பர்ஸ் எடுத்திருக்கோம்ன்றதை இங்கே தெளிவாக பார்ப்போம். என்ன நம்பர் எப்படி எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத வந்து பார்த்துருவோம் நண்பா. இங்கே 48 ரெட் கலரில் பயன் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த 48ஓட பவர் 93. அப்படியே பார்த்திங்க அப்படின்னா இந்த 3 டிஜிட்டும் பார்த்திங்கன்னா அந்த 48ல் இருந்து தான் ரிசல்ட் வந்து அடுத்த நாள் வந்து போயிருக்கு. இந்த 48 தான் பவரில் 93 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. 93ஆகவும் வந்திருக்கலாம், 39ஆகவும் வந்திருக்கலாம். அதனால் அதே பேட்டர்னில் பார்த்திங்க அப்படின்னா இப்போ அதே மாதிரி 5 28க்கு அப்புறம் இந்த 58ஐ வந்து மெயினாக வந்து பயன் பண்ணி இந்த 58ஐ பவர் பண்ணோம் அப்படின்னா 03, ஏபியில் 03 இல்லைன்னா பிசியில் அப்படியே திருப்பி 30 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. அதனால் வந்து மெயினாக நம்ம வந்து 030 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துருக்கோம். 4 டிஜிட்டில் வந்து 2 வந்து மெயினாக வச்சுருக்கோம், 20 30 அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இங்கே 29 39ன்னு வந்திருக்கு. அதனால் நம்ம 030ன்னு வந்துச்சுன்னா 20 30 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது நண்பா. அதனால் நம்ம 20 30 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். 3 டிஜிட்டில் 030. இந்த 11 49ம் எதுக்கு எடுத்திருக்கோம் அப்படின்னா அதுக்கு ஒரு சின்ன ரீசன் இருக்குது. அதையும் வந்து பிசியில் ஒரு செட்டு ட்ரை பண்ணி பாருங்கள், வரதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா நமக்கு வந்து இங்கே 5 28க்கு அப்புறம் கரெக்டாக மேலே 10 நாள் மேலே உள் நம்பர் பார்த்தோம் அப்படின்னா 39 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. இந்த நம்பரை ஏன் எடுத்தோம் அப்படின்னா இந்த 39 வரதுக்கான சான்ஸ் இருக்குது, வந்திருக்கு. இங்கேருந்து கூட ரிசல்ட் வந்திருக்கலாம் அப்படின்றதுக்காக நம்ம வந்து அந்த 11 எடுத்திருக்கோம். கரெக்டாக பார்த்திங்கன்னா இங்கேருந்து 9 நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். 1 2 3 4 5 6 7 8 9 கரெக்டாக 9 நாள், 9வது நாள் உள் நம்பரில் இருக்குது. 39 தூக்கி இங்கே வெளியே வச்சுருக்கான். வச்சுருக்கவும் ஒரு சான்ஸ் இருக்குது. ஏன் சொல்கிறேன் அப்படின்னா அப்படியே ஒரு நாள் மேலே பாருங்கள், இந்த 10 06 இந்த 39 அடுத்த நாள் 06 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரிசல்ட்டு போயிருக்கு. அப்போது இந்த நம்பர் கூட இங்கே வந்திருக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. அதே மாதிரி நம்ம பார்த்தோம் அப்படின்னா இங்கே நமக்கு 11 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. 1 2 3 4 5 6 7 8 9வது நாள் பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல 11 அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. 39 நமக்கு இருந்த இடத்துல நமக்கு 11 அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அதனால் வந்து நம்ம இங்கே 11ங்கிற நம்பரையும் வந்து மெயினாக எடுத்திருக்கோம். 11 மேலே இருக்க 49ஐயும் நம்ம வந்து அப்படியே எடுத்திருக்கோம். இந்த இது கூட டேரெக்டாக அப்படியே பிசியில் வர்றதுக்கான சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. 11 49 மெயினாக வந்து எடுத்து ப்ளே பண்ணி பாருங்கள். மெயினான நம்பர் பார்த்திங்க அப்படின்னா 030. பிசியில் பார்த்திங்க அப்படின்னா 30 11 49 இது மெயினான நம்பர்ஸ். இன்னும் ஒரு சில நம்பர்ஸ் வந்து ஒரு இடத்துல இருந்து ஒரு சில இடத்துல இருந்து நம்ம எடுத்திருக்கோம். இது வந்து மெயினான நம்பர்ஸ். இந்த நம்பர் உங்கள் கணக்கில் வந்துச்சு அப்படின்னா இதையும் எடுத்து ப்ளே பண்ணுங்கள். எங்கேருந்து எடுத்திருக்கோம்னா நம்ம 026 இன்றைக்கி கணக்குக்கு எடுத்த அதே இடத்துல இருந்து நம்ம வந்து ஒரு சில நம்பர்ஸ் வந்து எடுத்திருக்கோம். ஏன்னா கிட்டத்தட்ட நல்ல மேட்ச் ஆகுது இந்த இடத்துல இருந்தும் நம்பர்ஸ். இந்த 026 02 ஒரு நாளைக்கு மேலே இருக்க அதே பேட்டர்ன் தானே நமக்கு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு மேலே 02 இந்த இடத்துல இருந்து பாருங்கள். ஆல்ரெடி 026 அடித்த இடத்துல நமக்கு அப்படியே இந்த சைடில் இருக்க 65 அப்படியே இங்கே உள்ளார ஏபியில் 65 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த 2 வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே மேலே இந்த 3 டிஜிட்டும் பாருங்கள், இங்கேருந்து 265 அப்படின்ற நம்பர் தான் 652 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து வெளியே அப்படியே அடுத்த நாள் வந்து இந்த 026 வந்ததுக்கப்புறம் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் 652 அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு வந்து இங்கே ரிசல்ட்டு போயிருக்கு. அதே பேட்டர்னில் இன்றைக்கும் வந்து நாளைக்கும் வந்து ரிசல்ட்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் வந்து நம்ம வந்து அதே நம்பரை எடுத்திருக்கோம். ஏன்னா இங்கே நமக்கு வந்து 2 இந்த பேட்டர்னை பாருங்கள், 02 இந்த இடத்துல 02 அதே பேட்டர்ன் வந்து இங்கேயும் வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கு. இப்போ கடைசியாக பார்த்திங்க அப்படின்னா வரும் 02 2 அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் அதே மாதிரி ஃபார்ம் பண்ணியிருக்கனால நம்ம வந்து இந்த இடத்தையும் நம்ம வந்து கொஞ்சம் கன்சிடர் பண்ணணும். ஏன்னா 08 அப்படியே மேலே இருக்க 2 ரிப்பீட் ஆச்சு வெளியே அப்படின்னா 082 அப்படின்னு சொல்லிட்டு வரதுக்கான சான்சஸ் இருக்குது. நம்ம 084 ஒன்று எடுத்திருக்கோம், 754 ஒன்று எடுத்திருக்கோம். இந்த 2 நம்பர் எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கோம். இதே இடத்துல இருந்து தான் எடுத்திருக்கோம். எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா இந்த 754 பாருங்கள், 2 இதோட பவர் 7 5 4 அப்படின்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வந்து இந்த 754 எடுத்திருக்கோம். ஏன்னா நமக்கு அதே மாதிரியே கிராஸில் பார்த்திங்கன்னா 652 இந்த கிராஸ்லேயும் வருது. 1ஓட பவர் 6, 0ஓட பவர் 5, 7ஓட பவர் 2, இந்த 652 இந்த பேட்டர்ன்லேயும் வந்துருக்கிறதுக்கான சான்சஸ் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் வந்து இந்த 754 வந்து மெயினாக எடுத்திருக்கோம். இந்த 08 ஏபியில் இங்கேருந்து எடுத்திருக்கோம். இந்த 4 எங்கேருந்து எடுத்திருக்கோம் அப்படின்னா இப்போ நம்ம இங்கே இருக்க 2 வந்து டைரெக்டாக வச்சுருக்கோம். ஏன் சப்போஸ் அது இங்கே இருக்க 7க்கு பவரில் கூட 2 வந்திருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம இதை 4 டிஜிட்டில் கனெக்ட் பண்ணிங்கன்னா இங்கேருந்தும் 4 டிஜிட் தான் வரும். 1 2 3 4. அப்போ இங்கே இருக்க 7க்கு பவர் 2 இந்த மாதிரியும் கூட வந்திருக்கலாம். அதனால் நம்ம இங்கே 084 எடுத்துருக்குது. இந்த 4 வந்து அந்த பேட்டர்னில் தான் வந்து எடுத்திருக்கோம். உங்களுக்கு மெயினாக இந்த நம்பர் மெயினான நம்பர் 030. இந்த 3 நம்பரும் உங்கள் கணக்கோட மேட்ச் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக வந்து இதையும் எடுத்து ட்ரை பண்ணுங்கள். இன்னொரு இடம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு உள்ளார பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல இன்றைக்கி பிசியில் 47 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த இடத்துல 4 7, மேலே பார்த்தீங்க அப்படின்னா 8. இந்த 8 47 நமக்கு ஒரு இடத்துல அதே போல் 47 பிசியில் உள் நம்பரில் ஏபியில் வந்திருக்கு. இந்த இடத்துல இருந்தும் ஒரு நம்பர் எடுத்திருக்கோம். இந்த 47 தான் வந்து அடுத்த நாள் பார்த்திங்க அப்படின்னா 74 அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ரிசல்ட் வந்திருக்கு. அது எங்கே எந்த இடம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துருவோம். இங்கே பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். நமக்கு எத்தனாம் தேதி கரெக்டாக 13 14ஆம் தேதியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த இடத்துல வந்து இந்த மாதிரி ரிசல்ட் வந்து போயிருக்கு. இப்போ இந்த 47ஓட அப்படியே வந்து திருப்பினோம் அப்படின்னா 74 அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கு. இந்த ரிசல்ட்டு எங்கேருந்து வந்திருக்கலாம் அப்படின்னு பார்த்தோன்னா நமக்கு இங்கே இந்த 3 டிஜிட் வந்து மார்க் பண்ணியிருக்கேன் பாருங்கள், 9 47. இந்த 74 கிராஸில் இருக்க 74 அப்படியே வந்து பிசியில் போயிருக்கலாம். இந்த சி போர்டில் இருக்க 9 ஏ போர்டில் வந்திருக்கலாம். இந்த பேட்டர்னில் வந்து நம்ம ஒரு நம்பர் வந்து இங்கே எடுத்திருக்கோம். அதே போல் பார்த்திங்க அப்படின்னா இந்த கிராஸில் இருக்க 52 அப்படியே பிசியில், இன்றைக்கி ஏபியில் இருக்க 52 அப்படியே பிசியில் போகிறதுக்கான சான்ஸும் வந்து இருக்குது. அதனால் இங்கே நம்ம 852 அப்படின்னு சொல்லிட்டு எடுத்திருக்கோம். இந்த 74ம் ஒரு செட்டு வந்து ப்ளே பண்ணிக்கோங்க. மொத்தமாக பார்த்திங்க அப்படின்னா நம்ம எத்தனை நம்பர் கொடுத்துருக்கோம் 3 டிஜிட்டில் பார்த்திங்க அப்படின்னா 1 2 3 4 5 நம்பர் 3.